Hi viewers, welcome to my channel. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு ஒரு நாலு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருஞ்சீரகம் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிய விடுங்க. அப்புறம் அது கூடவே கிராம்பு வந்து மூணு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துருக்குறேன். அப்புறம் பட்டை வந்து ஒரு குட்டியோண்டு சின்ன பீஸ் சேர்த்துட்டு கசகசாவும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து பொரிய விட்டுட்டு அப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் வந்து எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு வெங்காயத்தை வந்து நல்லா நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதை வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. ஆனியன் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கின பிறகு நம்ம ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டேங்க. பிறகு நான் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இதோட சேர்த்துட்டு புதினா அப்புறம் வந்து மல்லி இலை வந்து தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். இல்லை அப்படின்னா அந்த புதினாவோட வாசம் தான் அதிகமாக இருக்கும். அதனால் லைட்டாக போட்டால் போதும். இப்போ இது கூடவே மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் மிளகு வந்து இதில் அதிகமாக சேர்க்குறனால நம்ம வந்து சில்லி பவுடர் கம்மியாக சேர்த்துக்கலாம், போதும். இது கூட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம மசாலா எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் பெப்பர் பவுட்ரு தான் வந்து நம்ம தூக்கலாக சேர்க்க போகிறோம். அதனால அதோட காரம் மட்டும்தான் நமக்கு நல்லா தெரியுங்க. அதனால நான் சில்லி பவுட்ரு கம்மியாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை வந்து நான் இதோட சேர்த்துருக்குறேங்க. நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் அளவு சிக்கன் வந்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக விட வேண்டாம், சிக்கனுக்கு வேகிறதுக்கு தக்கன விட்டால் போதும். இதில் நான் கால் டீஸ்பூன் சோம்பு பொடி, அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கிட்டேங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிட்டு கடைசியாக நம்ம பெப்பர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து திரித்து போட்டுக்கிட்டேன் நான். இந்த பெப்பர் வந்து நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு டீஸ்பூன் எடுத்திருந்தேங்க. நீங்கள் காரத்தை செக் பண்ணி பார்த்துட்டு கூட கூட்டவோ குறைக்கவோ பார்த்துக்கோங்க. நான் இப்போ எல்லா மிளகையுமே வந்து நல்லா வந்து இடித்து பவுடராக்கி நான் வந்து இதில் கலந்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், அதோட கலர் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். கடைசியாக மல்லி இலைகள் தூவி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி நான் வந்து கால் டீஸ்பூன் கீ சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பெப்பர் சிக்கனோட அப்பப்பா சப்பாத்திலாம் எத்தனை சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே கணக்கு வைக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை.